இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவின் மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை சரியாக எட்டு மணி தொடங்கி நடைபெற்று வருகின்றது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு பின்னர் எட்டு முப்பது மணிக்கு இவிஎம் வாக்குகளை எண்ணும் பணி தொடங்கியது. இதுவரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் பாஜக கூட்டணி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. இதுவரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் பாஜக கூட்டணி முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. எதிர்க்கட்சிகளின் இந்திய கூட்டணி இருநூற்றி இருபத்தி இரண்டு இடங்களில் முன்னிலை வகிக்கின்றது. வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி எண்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். அதேபோல் வயநாடு தொகுதியில் congress தலைவர் ராகுல் காந்தி இரண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். அவர் போட்டியிடும் மற்றொரு தொகுதியான உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலியிலும் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர், நீலகிரி, வட chennai, தென் chennai, மத்திய chennai, சிதம்பரம், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட முப்பத்தி ஏழு தொகுதிகளில் திமுக கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது. தருமபுரி தொகுதிகளில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி முன்னிலையில் உள்ளார். விருதுநகர் தொகுதியில் அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜயபாஸ்கரன் முன்னிலையில் உள்ளார். தொடர்ந்து இந்தியாவின் தேர்தல் முடிவுகள் உடனுக்குடன் புதுப்பிக்கப்பட உடனுக்குடன் அறிந்து கொள்ள புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.